என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
மக்கள் திலகம் MGR அவர்களின் எளிமையை பார்த்து ஒரு இளம்பெண், ஒரு கல்லூரி மாணவி வியந்து போனார், ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போனார். யார் அந்த இளம்பெண்? ஏன் எம்ஜிஆரை பார்த்து வியந்து போனார்? வாருங்கள் பார்ப்போம். சினிமா நடிகர்களில் பலர் இளம் கதாநாயகன், வளர்ந்த கதாநாயகன் என்று படிப்படியாக வளர வளர புகழ் போதை தலைக்கு ஏறி போய் பந்தா பண்ணுவார்கள், ரொம்பவும் அலட்டிக் கொள்வார்கள். தங்களுக்கு என்று கேரவன் வேண்டும், வசதியான இடத்தில் உட்கார்ந்துதான் சாப்பிடுவேன் என்று பல பந்தாக்கள் பண்ணுவார்கள். ஆனால் Ponmanachemmal MGR சாதாரண இரண்டாம் கட்ட நாயகனாக நடித்த காலத்திலும் சரி, சூப்பர் ஸ்டாராக உச்சத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருந்த போதும் சரி, தமிழ்நாட்டின் தலைமகனாக முதலமைச்சராக இருந்த போதும் சரி, அவர் எப்போதும் எளிமையாகவே இருந்தார் என்பதற்கு எத்தனையோ சம்பவங்கள் உண்டு. இங்கு இரண்டு சொல்கின்றேன். அவருடைய எளிமைக்கு உதாரணமான அந்த சம்பவங்கள். மக்கள் திலகம் MGR தன் கனவு படமான உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்காக புதுமுக ஹீரோயின்கள் தேடிக்கொண்டிருந்த போது அவர் அப்போது மாட்டுக்காரவேலன் படத்தின் படப்பிடிப்பில் இருந்தார். படப்பிடிப்பின் இடைவேளையின் போது நாடக காவலர் நடிகர் ஆர் எஸ் மனோகர், வில்லன் நடிகர் மனோகர் ஒரு மாணவியை, இளம்பெண்ணை MGR முன் அழைத்து வந்து அவருக்கு அறிமுகம் செய்து வைத்தார். உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்காக அந்த இளம் பெண்ணை அழைத்து வந்திருந்தார் மனோகர். மக்கள் திலகம் MGR நாடறிந்த பெரிய மாஸ் ஹீரோ. அவர் எப்படி நடந்து கொள்வார், எப்படி பேசுவார், பழகுவார் என்பது தெரியாமல் பயத்துடன் வந்த அந்த இளம்பெண் எம்ஜிஆரின் செயலை பார்த்து ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போனார், அசந்து போனார். பக்கத்தில் எல்லோரும் மேஜை போட்டு அமர்க்களமாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது Ponmanachemmal MGR சாதாரண தரையில் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அவரின் எளிமையை பார்த்த அந்த மாணவி தன்னுடைய பயத்தையும் எல்லாம் விட்டு MGR மீது உள்ளத்தில் உயர்ந்த எண்ணத்தை ஏற்படுத்திக் கொண்டார். எம்ஜிஆரையும் தன் உள்ளத்தில் உயரமான இடத்தில் எடுத்து உட்கார வைத்துக் கொண்டார். தன்னை பார்க்க யார் வந்தாலும் சாப்பிட்டு போக வேண்டும் என்று சொல்கின்ற மனோபாவம் கொண்ட Ponmanachemmal மனோகரையும் அந்த இளம் பெண்ணையும் உட்கார்ந்து தன்னுடன் சாப்பிடுமாறு கேட்டுக்கொண்டார். நாங்கள் இப்போதுதான் சாப்பிட்டு வந்தோம் சின்னவரே என்று மனோகர் சொன்னதும், சரி, எனக்காக மோராவது குடியுங்கள், இளநீராவது குடியுங்கள் என்று இருவருக்கும் மோரையும் இளநீரையும் பரிமாற செய்துவிட்டு அந்த பெண்ணை பற்றிய விவரங்களை கேட்டுவிட்டு அவர்களை அனுப்பி வைத்தார். எம்ஜிஆரின் இந்த எளிமையை கண்டு பிரமித்த அந்த பெண்தான் நடிகை லதா. MGR லதா என்றால் தான் தெரியும். உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் புரட்சித் தலைவரால் அறிமுகப்படுத்தப்பட்டு ஒரே நைட்டில் உலகெல்லாம் தெரிந்த நடிகையான லதா தான் அவர். எம்ஜிஆரின் இந்த எளிமையை கண்டு வியந்ததோடு பல இடங்களில் நடிகை லதா எம்ஜிஆரின் இந்த எளிமையான சம்பவத்தை பல இடங்களில் சொல்லியிருக்கின்றார். இன்னொரு சம்பவம் ரஷ்யாவில் நடந்தது. சோவியத் ரஷ்யாவிற்கு புரட்சித் தலைவர் MGR சென்றிருந்த போது அவருக்கு மட்டும் தங்கியிருக்க அறையில் உணவு கொண்டு வந்து கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அவர் மற்றவர்களைப் போலவே எல்லோருடனும் சேர்ந்து சென்று உணவு சீட்டு வாங்கி சாப்பிட்டார். தனக்கென்று தனியாக எந்த வசதியும் வேண்டாம் என்று கூறிவிட்டார். அவர் நடிகராக இருக்கும் போதே ஆல் இன் ஆல் என்று கூறும்படி கலைத்துறையில் எல்லா நுட்பங்களும் அறிந்த மேதையாக இருந்தார். அவருடைய வாழ்க்கையில் முடியாது என்ற வார்த்தைக்கே இடம் இல்லை. முதலமைச்சரான பின்பும் அதே எளிமையோடு ஒரு சின்ன குழந்தை கூட அவரிடம் தன் கருத்தை கூறலாம், அவருடன் உட்கார்ந்து சாப்பிடலாம், அவர் அருகில் அவருக்கு கை கொடுத்து பேசலாம் என்கின்ற நிலையில் எளிமையோடு பண்போடு வாழ்ந்தவர் மக்கள் திலகம் MGR.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.